ரூபம் டிவி நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. அறிந்ததும் அறியாததும் நிகழ்விற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இவருக்குள்ள இப்படி ஒரு திறமையா? ஆமாங்க, பாக்கியராஜ் என்பவர் ஒரு கூலி தொழிலாளி. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே வெத்தியார்வெட்டு கிராமத்துல வசித்துட்டு வராரு. வயது ஐம்பத்தி நாலா இருந்தாலும் இவருடைய திரை இசை பாடல்கள் இப்ப சமூக வலைதளங்கள்ல மிக பிரபலமா போயிட்டு இருக்கு. அதுவும் இசைக்கருவிகள் எதுவுமே இல்லாம ஒரு வாளிய இசைக்கருவியா வாசித்து கொண்டே திரை இசை பாடல்களை பாடிட்டு வர்றாரு. இப்ப சமூக வலைதளங்கள்ல இவர் தான் ட்ரெண்டுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பழைய பாடல்களையும் புதிய பாடல்களையும் பாடிட்டு வர்றாரு. இவருடைய திறமைக்கு நம்முடைய பாராட்டையும் தெரிவித்துக் கொள்ளலாம். வாங்க, அப்படி என்ன திரை இசை பாடல்களை பாடியிருக்கிறாரு அப்படிங்கிறத அவருடைய பாடல்களை நம்ம பார்க்கலாம்.
கடவுள் ஏன் கல்லால் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, இது நேரில் நீர்வழியில் அரசாட்சி. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீரில் நேர்வழியில் அரசாட்சி. அத்தனை உண்மை கைவ சாட்சி.